வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவில் ஜனாதிபதி அனுரவிற்கு பிரமாண்ட வரவேற்பு, பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை ஆரம்பம். அடுத்த வருடம் இரு தேர்தல்கள் இந்தியாவில் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி. புதிய சபாநாயகராக கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன அனுர கட்சி தீர்மானம். கல்வி தகமையில் மோசடி, நாவல் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. கலாநிதி பட்டத்தால் வந்த சிக்கல் சிஐடியில் முறைப்பாடு செய்த நீதியமைச்சர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிற்கு கடும் எச்சரிக்கையுடன் பிணை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களுக்கு விரைவில் தீர்வு, அமைச்சர் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் 19ஆம் தேதி வரை மிக கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு. யாழில் வீதியில் நின்றவர்களை மோதிய பேருந்து, ஒருவர் உயிரிழப்பு.
எமது பார்வையாளர்கள் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தடையின்றி செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவும். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இன்று முற்பகல் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் என இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவிற்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று காலை இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றது. குதிரைப்படி அணிவகுப்புடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பூரண அரச மரியாதையுடன் 21 மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதை வழங்கி அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன்பின் இருதரப்பு பிரதிநிதிகளும் இரு நாட்டு தலைவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டனர். ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வில் இந்திய ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டனர். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வை தொடர்ந்து ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு சின்னத்திற்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை நினைவு கூறும் வகையில் ராஜ்கோட்டில் உள்ள காந்தி தர்ஷன் வளாகத்தில் அசோக மரக்கன்று ஒன்றை நாட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்திலும் கையொப்பமிட்டார். அதைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. மேலும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இரவு நடைபெறவுள்ளது.
அதேவேளை இந்திய உப ஜனாதிபதி ஜாக்தீப் தன்கர் மற்றும் நிதி மற்றும் நிறுவன விவகார அமைச்சர் நிர்மலா சீதாராமன், சுகாதார அமைச்சர் JP Nadda ஆகியோரையும் ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். மேலும் இலங்கையில் முதலீடுகளை கொள்வது குறித்து இந்தியாவில் உள்ள பாரிய அளவிலான வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் வேட்புமனு கோரப்பட உள்ளது.
ஏப்ரல் முதல் பாதியில் தேர்தலை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் மாகாண சபை தேர்தலை செப்டம்பர் மாதம் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த தேர்தல் 7 வருடங்களுக்கு மேலாக பிற்போடப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலுக்கு முன்னர் இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைவாக முடிப்பதற்கு அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்றிரவு இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த போது மாகாண சபை தேர்தல் குறித்த நிலைப்பாட்டை அறிவித்ததுடன் அது நடத்தப்படும் காலப்பகுதியையும் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய அரசியலமைப்பு வரும் வரை தமிழர்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு எட்டப்படும் வரை மாகாண சபை முறைமை மாறாது என்றும் ஜனாதிபதி இந்த சந்திப்பில் உறுதியளித்துள்ளார்.
அசோக ரன்வல வெற்றிடமான பாராளுமன்ற சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடங்கள் தீர்மானித்துள்ளதாக இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இன்று அவரது பெயர் கட்சியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளை சபாநாயகர் பதவி வெற்றிடத்தை அறிவிக்கும் போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் முன்மொழியப்படும். எதிர்க்கட்சியினாலும் சபாநாயகரின் பெயர் முன்மொழியப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருந்த போதிலும் அது நெறிமுறையற்றது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வேறு பெயர் பரிந்துரைக்கப்பட்டால் அந்த பெயரை தெரிவு செய்ய ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படும். கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் பட்டம் பெற்றார். அவர் பொலனறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தியின் கீழ் 51,391 விருப்பு வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தின் விருப்பு பட்டியலில் இரண்டாவதாக தெரிவு செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் நாளை சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். மனோ கணேசன், நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க, முது முகமட் ஆகியோர் நாளைய நாடாளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தின் போது சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டம் தொடர்பான தனது உயர்நிலை கல்வி தகமையை மோசடியான முறையில் பெற்றுக் கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
லஞ்சம் ஊழல் தொடர்பான அதிகார சபையின் தலைவர் ஜமினி கமந்த துசாராவினால் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜமுனி கமந்த, பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ஷ மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த இளைஞர் அன்றைய தினம் பரீட்சை கடமையில் இருந்த மண்டப தலைவர், சட்டக்கல்லூரி அதிபர், பதிவாளர் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அவர்கள் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டுள்ளனர். எனினும் இது தொடர்பான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாத காரணத்தினால்தான் நீதியமைச்சின் அப்போதைய செயலாளர் சுகத கமலத்திடம் சென்றதாகவும், ஆனால் அவர் இந்த முறைப்பாட்டை கவனத்தில் கொள்ள மறுத்ததாகவும் தெரிய வருகின்றது. அதன் பின்னர் அப்போதைய வாழைத்தோட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி போன்று அனைத்து திணைக்களங்களுக்கும் சென்று முறைப்பாடு செய்துள்ளார். இதன் பின்னர் குறித்த இளைஞன் தமது பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இதனால் சாட்சியங்களை பெற்று முறையான விசாரணைகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பொய்யான தரவுகள் பதிவேற்றப்பட்டமை தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார்.
தமக்கு அவதூறு ஏற்படும் நோக்கில் அல்லது தனது அரசியல் மீதான நம்பிக்கை உடைக்கும் நோக்கில் எவரேனும் பொய்யான தகவல்களை உள்ளீடு செய்துள்ளனரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் கலாநிதி ஹர்ஷன நாணயக்கார என பதிவிடப்பட்டிருந்தமை தொடர்பில் அமைச்சரினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அது திருத்தப்பட்டுள்ளமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெயர்களை பதிவேற்றியதில் தவறு இருப்பதாக நாடாளுமன்ற தலைமை செயலகம் கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் நீதி அமைச்சர் இதன்போது கூறியுள்ளார். எனினும் இதுகுறித்து தற்போதைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றில் சரணடைந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டது.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்று அதன் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி கௌசல்யா ஆகிய இருவருக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சரணடைந்தார். வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலை பணிப்பாளரின் அனுமதியின்றி வைத்தியசாலைக்குள் உள்நுழைய முடியாது என்ற கட்டளையை நீதிமன்றம் வழங்கியுள்ளதுடன் குறித்த இருவரும் 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வழக்கின் அடுத்த விசாரணைகள் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கை மேலும் தொடர்வது குறித்து சட்டமாதிபரின் ஆலோசனையை பெறவுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் அர்ஜுனா சார்பாக சட்டத்தரணி தனஞ்சயனும் வைத்தியசாலை நிர்வாகம் சார்பாக சட்டத்தரணி குருபரனும் வாதிட்டமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச விமான நிலைய அமைப்புகளுக்கு ஏற்ப கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படும் என சிவில் விமான சேவைகள், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
விமான நிலைய வளாகத்தில் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தின் ஊடாகவே பலர் நாட்டிற்குள் பிரவேசிக்கின்றார்கள். பயணிகளின் வருகைக்கு ஏற்ப விமான நிலையத்தில் தங்கியிருப்பதற்கான வசதிகள் குறைவாகவே காணப்படுகின்றது. அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோசனை திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. எனினும் கடந்த 2023ஆம் ஆண்டில் இந்த அபிவிருத்தி திட்டம் இடைநடுவில் கைவிடப்பட்டது. சுமார் 15 மில்லியன் பயணிகளை உள்வாங்குவதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்போது 2028ஆம் ஆண்டளவிலேயே அதனை நிறைவு செய்வதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 21 கிராம அலுவலகர் பிரிவுகளைச் சேர்ந்த 500 விவசாயிகளினுடைய பப்பாசி பயிர்ச்செய்கைகள் கனமழை காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
குறித்த 500 விவசாயிகளுக்கு பசுமை அக்ரோ பிரைவேட் லிமிடெட் என்னும் நிறுவனத்தினால் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தினூடாக ஒரு விவசாயிக்கு அரை ஏக்கர் வீதம் மொத்தம் 250 ஏக்கரில் பப்பாசி, மிளகாய் பயிர் செய்கை மேற்கொள்வதற்கான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விவசாயிகளின் பாரிய நிதிச் செலவில் செய்கை பண்ணப்பட்டு பப்பாசி பயிர் செய்கைகள் அண்மையில் பெய்த கனமழையினால் சில தோட்டங்கள் முழுமையாகவும் சில தோட்டங்கள் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பப்பாசி செய்கைகள் அறுவடைக்கு தயாரான நிலையிலேயே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சில விவசாயிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் முறையிட்டதற்கு அமைவாக அவர் நைனாமடு, மதியாமடு, சன்னாசி பரந்தன் உள்ளிட்ட கிராமங்களில் பப்பாசி பயிர்ச்செய்கைகளை பார்வையிட்டதுடன் பாதிக்கப்பட்ட விவசாயிகளிடம் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார். அத்தோடு நைனாமடு பகுதியில் அமைந்துள்ள பசுமை அக்ரோ பிரைவேட் லிமிடெட் அலுவலகத்திற்கும் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கும் கலந்துரையாடல் நடத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விவரங்களை கேட்டறிந்து கொண்டதுடன் உரிய தரப்பினருடன் பேசி பாதிக்கப்பட்டுள்ள செய்கையாளர்களுக்குரிய நட்ட ஈடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், வங்காள விரிகுடாவில் கடந்த 14ஆம் தேதி அன்று உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது அம்பாறைக்கு கிழக்காக 340 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கிழக்கு மாகாணத்திற்கு அண்மித்து பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணம் தமிழக கடற்பகுதிகளை அண்மித்ததாக இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடா நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நேற்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு கிடைத்த மழை இன்று மாலை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நாளையும் நாளை மறுதினமும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் எதிர்வரும் 19/12/2024 வரை மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. இன்று அதிகாலை 2 மணி முதல் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சாரீர பதனளவில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் 72 வீதமும், கிளிநொச்சியில் 76 வீதமும், மன்னாரின் சில இடங்களில் 77 வீதமாகவும் காணப்படுகிறது. இதன் காரணமாகவே இன்று அதிகாலை முதல் குளிரான வானிலை நிலவுகிறது. அதேவேளை திருகோணமலையில் 96 வீதமாகவும் வவுனியாவில் 94 வீதமாகவும் சாரீர பதன் நிலவுவதாக தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு கால பாடசாலை தவணை கால அட்டவணை தொடர்பான தகவல்களை கல்வி அமைச்சு இன்று வெளியிட்டுள்ளது. அதற்கமைய முதலாம் தவணை 3 கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை முதற்கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை இரண்டாம் கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி முதல் மே மாதம் 9ஆம் தேதி வரை முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணையானது மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படும். மூன்றாம் தவணை 2 கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை முதலாம் கட்டம் இடம்பெறவுள்ளது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வரை இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறவுள்ளன. யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற குறித்த விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளதுடன் அவரது மகனான இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் பெரிய விழான பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகில் வசிக்கும் 76 வயதான மோ பாக்கியநாதன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த இருவரும் நேற்றிரவு 9:30 மணியளவில் பெரிய விழான பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகாமையில் வீதியில் நின்றபோது சேவையை முடித்துவிட்டு சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து தந்தை மகன் ஆகிய இருவர் மீதும் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி தந்தை உயிரிழந்துள்ளதுடன் மகன் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார். இதேவேளை பேருந்தின் சாரதி தப்பிச் சென்ற நிலையில் பேருந்தை எடுத்துச் சென்ற இளவாலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி வில்லியம கொபல்லோவ மாவட்டத்தில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார்.
17 வயதுடைய பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனியார் பேருந்துடன் தந்தையும் மகளும் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிளின் பின்னிருக்கையில் பயணித்த மாணவி பலத்த காயமடைந்து உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்த சிறுமி கட்டம்பே மகாநாம கல்லூரியில் உயர்தரம் கற்றவர் எனவும் மேலதிக வகுப்பிற்காக தந்தையுடன் வந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளும் தனியார் பேருந்தும் கட்டம்பேயிலிருந்து கண்டி நோக்கி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள் அடங்கிய கவிதைகளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஒருவர் ஏறாவூரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் கொழும்பு நோக்கி தொடருந்தில் பயணிப்பதற்காக சம்மாந்துறை பகுதியில் உள்ள தமது வீட்டிலிருந்து ஏறாவூர் நகருக்கு பிரவேசித்துள்ளார். இதனை அடுத்து குறித்த நபர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள் அடங்கிய கவிதைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரிடம் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.